நண்பர்களே, நான் உங்கள் இரயில்வே நண்பன் சிவா.
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு.
வணக்கம் நண்பர்களே. ஒரு நற்செய்தி என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆர்பிஎஃப்ல கான்ஸ்டபிள் அண்ட் எஸ்ஐக்கான ஒரு ஷார்ட் நோட்டிஃபிகேஷன் தான் இந்தியன் ரயில்வேஸ்லேருந்து விட்டுருக்காங்க. வாங்க என்னென்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஆர்பிஎஃப்ல கான்ஸ்டபிள் எஸ்ஐக்கான எவ்வளோ வேக்கண்ட்டு, என்னென்ன ப்ரொசீஜர், என்னென்ன குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறத பற்றி அஃபிஷியல் வெப்சைட்டு இன்றைக்கி ரயில்வே வந்து 2024 ஜனவரி 2 வந்து வெளியிட்டிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். இதை பார்த்தீங்கன்னா இந்த procedure for requirement of sub inspector and constable பற்றி போட்டிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2000 கான்ஸ்டபிளும் 250 சப் இன்ஸ்பெக்டருக்கான வேக்கண்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்க, வேக்கண்ட் எடுக்கிறது போல சொல்லியிருக்கிறாங்க. அதில் என்னென்ன கொஷின் பார்க்கலாம் பாருங்கள். அது ரெக்கமெண்ட் ப்ராசஸ் எப்படி இருக்குன்னா, ஃபஸ்ட்டு வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு, ரெண்டாவது ஃபிசிக்கலு, மூணாவது டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன குவாலிஃபிகேஷன் இதுக்கு, என்னென்ன இதுக்கெலாம் எடுக்க போகிறாங்க, எந்த ரீஜனுக்குலாம் எடுக்க போகிறாங்க, East railway, west railway, north railway, south railway அந்த மாதிரி. அதே மாதிரி பாருங்கள் என்னென்ன ஏஜ் எஜுகேஷன் எலிஜிபிலிட்டி கேண்டி கொடுத்தாங்க, என்ன கொடுக்கு பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அண்ட் ஏஜ் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், சப் இன்ஸ்பெக்டர் வந்து எனி கிராஜுவேஷன் ஏஜ் வந்து சப் இன்ஸ்பெக்டருக்கு மினிமம் 20 வயசு, மேக்ஸிமம் 25 வயசு. அதே கான்ஸ்டபிள் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து 10th முடிச்சிருந்தால் போதும். ஏஜ் வந்து மினிமம் 18, மேக்ஸிமம் 25. இதுக்கப்புறமும் ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது, அதையும் பார்த்துக்கலாம் வாங்க. அதாவது எஸ்சி எஸ்டிக்கு வந்து 5 வருஷம் ரிலாக்ஸேஷன், அப்போ 30 வயசு வரைக்கும் ரெண்டுக்குமே eligible sub inspector plus constable. அதே மாதிரி ஓபிசிக்கு பார்த்தீங்கன்னா எஸ்ஐ அண்ட் கான்ஸ்டபிள் ரெண்டுக்குமே 28 வயசு வரைக்கும், அது 3 இயர்ஸ். அதே பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர் அந்த இதெல்லாம் நம்ம இதில் வராது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரவுண்டாக பார்த்தீங்கன்னா அதாவது 1990 ஜூலை 2 1992 ஜூலை 1 1997க்குள்ளே பிறந்தவங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது போக ரிலாக்ஸேஷன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் என்ன நடக்கும், ஃபஸ்ட்டு எக்ஸாமு, அடுத்து ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் என்ன நடக்கும் அப்படின்னு. ஃபிசிக்கலில் மெஷர்மெண்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அது யூஆருக்கு ஓபிசிக்கு பார்த்தீங்கன்னா ஹைட்டு வந்து 165 மேலுக்கு, எஸ்சி எஸ்டிக்கு 60. அதே மாதிரி ஃபீமேலுக்கு பார்த்தீங்கன்னா ஹைட்டு you are and ஓபிசிக்கு 157, SC எஸ்டிக்கு 152. அதே மாதிரி செஸ்ட் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா you are ஓபிசிக்கு ஒன்லி மேலுக்கு மட்டும், அது விரிவடையாத நிலையில் 80, விரிவடைஞ்ச நிலையில் 85. அதே எஸ்சி எஸ்டிக்கு விரிவடையாத நிலையில் ஜஸ்ட்டு 76.2, விரிவடைஞ்ச நிலையில் 81.2. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன மாதிரியான மோட் ஆஃப் அப்ளிகேஷன், எக்ஸாமினேஷன் எல்லாம் பற்றி இப்போ ஷார்ட்டாக அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. அடுத்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டு. இதை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு 15 லாங்குவேஜ் ரீஜனல் லாங்குவேஜில் இருக்கும். நம்மளுக்கு தமிழ்லையும் அதை எழுதிக்கலாம், அதாவது இங்கிலீஷ் டிஸ்பிளே ஆகும், தமிழ் டிஸ்பிளே ஆகும் அதில். அப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்ஐக்கு வந்து கிராஜுவேஷன் லெவலில் இருக்கும், கான்ஸ்டபிளுக்கு வந்து 10th level exam இருக்கும். இதில் பாருங்கள் என்னென்ன கொஷின்ஸ் எவ்வளோ நிமிஷம் இருக்குன்னு. இப்போ எஸ்ஐக்கு பார்த்தீங்க அப்படின்னா 90 நிமிஷம், ஒன்றரை மணி நேரம். நம்பர் ஆஃப் கொஷின் 120. அதில் ஜிகே சென்ட்ரல் அவேர்னஸ் 50, அதில் சயின்ஸ் எல்லாமே அடங்கிடும். உங்களை மேஜராக சயின்ஸ் தான் நிறையா கேட்பாங்க அந்த கொஸ்டினில். அடுத்து arithmetic maths 35, reasoning central intelligence and reasoning சொல்லுவாங்க அதை 35 மார்க்கு, மொத்தம் 120 மார்க்கு. அதே மாதிரி கான்ஸ்டபிளுக்கும் அதே மாதிரி 90 நிமிஷம், ஒன்றரை மணி நேரம், அதே மாதிரி 120 கொஸ்டின், ஜிகே 50, மேக்ஸ் 50, ரீசனிங் 35, சாரி மேக்ஸ் 35, ரீசனிங் 35. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எக்ஸாம் பேட்டர்ன். அப்புறம் சென்ட்ரல் அவேர்னஸில் என்னென்ன டாபிக்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறதுல இருக்குது. இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்கையும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா பிடிஎஃப்பில் இந்த பிடிஎஃபாக உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், வேணால் பார்த்துக்கோங்க. இதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் இதுக்கு முன்னாடி போட்டிருக்கேன், அதோட லிங்கும் வேணால் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி மேக்ஸுக்கு என்னென்ன topics, number system, whole number இந்த மாதிரி இருக்குது. ரீசனிங் என்ன இந்த இதில் இருக்க சிலபஸ் மட்டும் நீங்கள் கவர் பண்ணி படித்தாலே போதும், பாஸ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அதுக்கப்புறம் என்னென்ன ப்ரொசீஜர் அப்படின்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட், அதை ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் பண்ணுவாங்கல்ல எக்ஸாம் முடிச்சுட்டு அடுத்து, அதே மாதிரி அடுத்து ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டு, அது யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ இது என்ன. அப்புறம் சப் இன்ஸ்பெக்டரில் சப் எஸ்ஐக்கு வந்து மேலுக்கு பார்த்தீங்கன்னா 1600 மீட்ரு 6 நிமிஷம் 30 செகண்டில் கடக்கணும், அது எஸ்ஐக்கு. அதே லாங் ஜம்புனா 12 அடி, ஹை ஜம்ப்னா 3 அடி 9 இன்ச்சு இது வேணும். அதே மாதிரி ஃபீமேலுக்கு வந்தீங்கன்னா 800 மீட்ரு தான் உங்களுக்கு, 1600 மீட்டர் கிடையாது, 800 மீட்டர் 4 நிமிஷம். அதே லாங் ஜம்ப் 9 அடி, ஹை ஜம்ப்பு 3 அடி தான். அதே மாதிரி கான்ஸ்டபிள் பார்த்தீங்கன்னா ரன்னிங் வந்து 1600 மீட்டர் 5 நிமிஷம் 45 செகண்டு. அப்புறம் அவங்களுக்கு 800 மீட்ரு வந்து கான்ஸ்டபிள் கிடையாது, ஒன்லி 1000 சாரி மேலே கிடையாது. அதே மாதிரி லாங் ஜம்ப்பு 14 அடி, ஹை ஜம்ப்பு 4 அடி. அதே மாதிரி கான்ஸ்டபிள் ஃபீமேலுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 800 மீட்ரு தான் ரன்னிங்கு, 3 நிமிஷம் 40 செகண்டு. லாங் ஜம்ப் 9 அடி, ஹை ஜம்ப்பு 3 அடி. இதான் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் கிளியர் பண்ணிட்டீங்க நீங்கள் அப்படின்னா அடுத்து ஃபைனல் கட் ஆஃப் விடுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், மெடிக்கல், அடுத்து ஃபைனல் ஆர்டர் தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் இருந்து என்ன தெரியுதுன்னா விரைவில் வந்து RPF constable SI வரப்போது, அதோடு சேர்த்து லோகோ பைலட்டுக்கான நோட்டிஃபிகேஷனும் வரப்போகுது ரெகுலராக ஜனவரி இந்த வருஷம் வந்து அனைவரும் தேர்வில் வெற்றி பெற்று ரயில்வேயில் பணியாற்ற வாழ்த்துக்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.